Hi all my family. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குது, சாதம் வைக்க போகுது. இன்றைக்கி வந்து மிளகா கிள்ளி சாம்பார், பருப்பு, தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். மஞ்சத்தூள், சீரகம்லாம் போட்டு. அப்புறம் வந்து கேரட், ஒரு அரை கேரட் இருந்துச்சு, ஒரு அரை கோஸ் இருந்துச்சு. அதை வச்சு கோஸ் கேரட் பொரியல் பண்ணுறேன். இன்றைக்கி வெஜிடேரியன். இன்றைக்கி உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல், என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லோரும் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி வந்து வீட்டில் யாரும் இல்லை, நானும் தெய்வா பாப்பா தான் இருக்கோம். ஸோ அதனால் எங்களுக்கு சிம்பிளாக ஒரு வெஜிடேரியன் சாப்பாடு. தெய்வா பாப்பாவுக்கு பால், இது எனக்கும் என்னோடய பையனுக்கும். ஸ்கூல்லேருந்து வந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். அவன் கோஸ்லாம் சாப்பிட மாட்டான், முட்டை தான் சாப்பிடுவான். முட்டை ஆம்லேட் போட்டு கொடுத்தா அவனுக்கு சாம்பார் ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்ருவான். இது வெஜிடேரியன்லாம் நமக்கு வராது, சும்மா எனக்கு தெரிஞ்சது கையில் எங்கள் அம்மா செஞ்சதை பார்த்து செஞ்சிட்ருக்கேன். வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் தான் எங்கள் அம்மா கோஸ் போடுவாங்க. சாரி ஃபார் தடங்களுக்கு வருந்துகிறோம், கை தவறிடுச்சு. அப்படியே கொட்டிடலாம், அது தண்ணியெல்லாம் அடியில் நிற்கிது, அப்புறம் தண்ணி ஜாஸ்தி ஆகிடும்ல, அதனால் கையில் அள்ளி அள்ளி போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்? முடிஞ்சால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க. லேட்டாக சாப்பிட்றவங்களாம் வந்து இருக்கீங்களா? உங்களுக்கு லேட்டாக சமைச்சு சாப்பிட்றதெல்லாம் பழக்கம் இருக்கா? நாங்கள் மோஸ்ட்லி லேட்டு தான். அதெல்லாம் இந்த சின்ன வயசில் ஸ்கூல் படிக்க போகும்போது அப்போ தான் கரெக்ட் டைமுக்கு சாப்பாடெல்லாம். ஆனால் என் பையனுக்கு கொடுத்துருவேன். ஆனால் லீவ் டைமில் அவனுமே இருந்தாலும் லேட்டு தான், அவனுமே லேட்டாக சாப்பிடுவான். பருப்பு வெந்துருச்சு. வெஜிடேரியன்னா ஏதாவது ஒரு தொல்லை இல்லை. கறியாக இருந்தால் ஒரு கலக்கு கலக்கி இந்நேரம் முடிஞ்சிருக்கும். வெஜிடேரியன்னாலே எனக்கு பொரியல்லாம் ரொம்ப பிடிக்கும் தான். ஆனால் எனக்கு எங்கள் அம்மா செஞ்சால் தான் பிடிக்கும். நான் செஞ்சாலாம் அந்தளவுக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்காது.
இதில் தண்ணியெலாம் ஊற்றக்கூடாதுல்ல, அப்படியே தானே வேக வைக்கணும். அப்படி தான் எனக்கு நான் பார்த்துருக்கேன் எங்கள் அம்மா செய்யும்போது. பரவாயில்லல்ல, நல்லா தான் செஞ்சுருக்கணும். பட் சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தெரில. காய் என்ன நிலமையில இருக்குது பார்க்கலாமா? பயமாகுது. பரவாயில்லையே மரியா, நல்ல வெஜிடேரியனுக்கும் இம்ப்ரூவ் ஆகிட்டியே. இன்னும் கொஞ்சம் வெந்துருச்சுன்னா ஒரு 2 நிமிஷம். எனக்கு கொஞ்சம் நல்லா கோஸு கொல கொலன்னு வேகணும், அப்போ தான் சாப்பிட பிடிக்கும். ஓகேவா மக்களே, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குதா? ஸோ நல்லா நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நான் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே, சாதமும் வடிக்க போகிற கண்டிஷனில் இருக்குது. சாதமும் வடிச்சிடுறேன். குக்கர் விசில் போயிடுச்சு. அது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்துடலாம். எல்லாமே ஆவி பறக்குதே. ஓகே, அதுவும் ஓகே தான். அவ்வளோதான். லைட்டாக மத்து வச்சு கடைஞ்சிட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது, தாளிச்சிட வேண்டியதான். என் பையனுக்கு வந்து இந்த பருப்பெல்லாம் நல்லா கடைஞ்சிடணும். இப்படிலாம் தனித்தனியாக தெரிஞ்சதுன்னா அவர் வந்து ஓவர் டென்ஷன் ஆவார். அதுக்கெல்லாம் திட்டு வாங்கிடுவார், இருந்தாலும் பாவமாக இருக்கும். சரி, நமக்கு பிடிக்கலன்னா நம்மளும் சாப்பிட மாட்டோம் தானே, அந்த மாதிரி தானே அவங்களும். நானுமே சின்ன வயசில் தக்காளி வெங்காயம் எதுவுமே குழம்புல இருக்கக்கூடாது, இருந்துச்சுன்னா சாப்பாடே தொட மாட்டேன். ஸோ அதுதான் என் பையனும் போல் என்ன மாதிரியே இருக்கான். மற்ற விட இது சூப்பர்.
போதும், இந்த பக்குவத்துக்கு வந்தால் போதும். போதும் இல்லை மக்களே? எங்கள் வீட்டில் சாம்பார் வச்சு பல மாதம் ஆகுது. சாம்பார் தாளிக்க எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. இது என்ன ஆப்போசிட்டில் வந்து எனக்கு மறையுது, ஏன்னு தெரியலையே. இது கடலை எண்ணெய். எங்கள் ஊர்லேருந்து செஞ்சு எங்களுக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. எங்கள் ஊர் வந்து மதுராந்தகம், எங்கள் அம்மாவோட அப்பா ஊர். கடுகு போட்டாச்சு, இது போட்டாச்சு, ஜீரகம், லிட்டில் பிட் வெந்தயம் நல்லாயிருக்கும் வெந்தயம் சாம்பாருக்கு. அப்புறம் மற்ற பூண்டு தட்டி போட்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன். குக்கரை வந்து குக்கர் உள்ள கொஞ்சம் ஒட்டியிருக்கோம்ல, அதில் தண்ணி ஊற்றி ஊற்ற வேண்டியதான். எவ்வளோ பருப்பு தண்ணி வேஸ்ட்டாக போகும்ல, இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, டேஸ்ட்டாக இருக்கும். மிளகா கிள்ளி சாம்பார் ரெடி. உப்பு போட்டுடலாம். அவ்வளோதான். இது சும்மா ஒரே ஒரு கொதி, அப்படி கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை போடணும். தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் இதெல்லாம். ஆயிடுச்சு, இதுவுமே ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா குக் ஆயிடுச்சு.
இப்படி குக் ஆனால் தான் எனக்கு சாப்பிட பிடிக்கும். கோஸ் கோஸ் ready. All my families ready ஆயிடுச்சு. சாதம் சுட சுட ரெடி. ஆவி ஆவி பறக்க ரெடி. பார்த்தீங்களா, ஆவி பறக்குது. அப்புறம் கோஸ் ரெடி. இதுவும் ஆவி பறக்க ரெடி. ஆவி பறக்குதா? சாம்பார் ரெடி. இது செம்மையா ஆவி பறக்குது. கில்லு சாம்பார்னு நாங்கள் சொல்லுவோம் இதை வந்து. சென்னையில் வந்து இதுக்கு பேர் வந்து கில்லு சாம்பார், மிளகா கிள்ளி சாம்பார், இல்லைன்னா வெறும் கிள்ளி சாம்பார் அப்படி சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் ரொம்ப ஈஸியான குக்கிங், சின்ன குழந்தைங்க கூட பண்ணிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிடுங்க. Bye. Love you all my families. Bye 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 bye.